வணக்கம். காலம் பொன் போன்றது. காலம் பொன் போன்றது அல்ல, காலம் உயிர் போன்றது. உயிர் போனால் திரும்ப வராது. அதுபோல காலம் போனால் திரும்ப வராது. காலத்தை யார் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் திரும்ப பெற முடியும். இருக்கிற வீடு போனால் இன்னொரு வீடு வாங்க முடியும். நோட் காணாம போச்சுன்னா இன்னொரு நோட்டு வாங்கலாம். இந்த சைக்கிள் இல்லைன்னா இன்னொரு சைக்கிள் வாங்கலாம். ஆனால் இந்த நேரம் போனால் இதே நேரம் திரும்ப கிடைக்காது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். எந்த ஒரு செயலையும் காலத்தை செய்ய வேண்டும். காலத்தின் அருமையை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். பருவத்தே பயிர் செய். இளமை பருவம் கல்விக்கு உரியது. இப்பருவத்தை யாரும் வீண் செய்தல் கூடாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. காலத்தை தவற விட்டு பின் வருந்த கூடாது. விதைக்க வேண்டிய காலத்தில் விதைக்காமல் அறுவடைக்கு மட்டும் சென்றால் எதுவும் கிடைக்காது அல்லவா? இன்றைய போட்டிமிக்க உலகில் ஒரு நொடி பொழுதையும் நாம் வீணாக்க கூடாது. ஒவ்வொரு நாட்டிலும் சாதனையாளராக திகழ்ந்தவரெல்லாம் காலத்தை சிறப்பாக பயன்படுத்தியவர்களே. பொழுதுபோக்கு என்ற பெயரில் காலத்தை தேவையற்ற காரியங்களில் வீணாக்க கூடாது. சில வினாடிகள் தானே என்று கூட அலட்சியம் செய்யாமல் காலத்தில் காரியம் ஆற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு பணக்காரர்கள் உலகத்திலே பிறக்கவில்லை. 1 கோடி ரூபாவை கொடுத்து கூட ஒரு மணி நேரத்தை எவனாலும் இந்த உலகத்திலே பெற முடியாது. எனவே காலம் பொன் போன்றது அல்ல, காலம் உயிர் போன்றது. நன்றி, வணக்கம்.